குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பெரியவா கனவில் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து நிகழ்த்திய அதிசயங்களை நாம் அறிந்து இந்த அனுஷ தினத்தில் வணங்குவோம் அவர் பாதம் பணிந்து. இன்று பெரியவா கனவில் வந்து நிகழ்த்திய அதிசயங்களை பற்றிய சம்பவங்களை பற்றி நான் பேச உள்ளேன். முதல் நிகழ்வு, பெரிவாளிடம் அளவிலா பக்தி கொண்டு கைங்கரியம் செய்து வருபவர் திரு சந்திரமௌலி. இவர்கள் குடும்பமே பெரிவாளிடமும் ஸ்ரீமடத்திலும் அளவிலா அன்பு வைத்து பணிபுரிபவர்கள். மௌலியின் மாமா பெண் சாந்தியும் அவர் கணவர் பாலகிருஷ்ணனும் திருச்சியில் வசிப்பவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருட வாக்கில் பாலகிருஷ்ணனுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டது. அதன் காரணமாக ஆபரேஷன் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அவருக்கு வேலூரில் சிஎம்சியில் சிகிச்சை தொடரப்பட்டது. இந்த நிலையில் ஒரு நாள் சாந்தியின் கனவில் வந்த கருணை தெய்வமான பெரியவா, உன் திருமாங்கல்யத்தில் ஒன்றை தா என கேட்க ஆச்சரியத்தில் விழித்து கொண்டவர் உடனே தன் கழுத்தில் இருந்த திருமாங்கல்யத்தில் ஒன்றை கழட்டி ஒரு கயிற்றில் மஞ்சளை தடவி அதில் கோர்த்து பெரியவாளை மனதில் தியானித்து கொண்டு பூஜை அறையில் வைத்தார். உடனே தன் அத்தை பையனான சந்திரமௌலிக்கு தன் கனவு விஷயத்தை தெரிவித்தார். அவரும் இது பெரியவாளின் அருள் விளையாட்டே என்று கூறி உடனே கணவரை அழைத்து கொண்டு காணிக்கை திருமாங்கல்யத்துடன் நேரில் வந்து தரிசித்து அருள் பெறும்படி கூறினார். அவ்வாறே மகானின் சந்நிதியை வந்தடைந்தனர் சாந்தியும் கணவர் பாலகிருஷ்ணனும். நடந்த விவரங்களை ஸ்ரீ மகா பெரியவாளிடம் கூற முற்படும் முன்னரே வந்த தம்பதிகளை கண்ட பேசும் தெய்வம், எங்கே மாங்கல்யத்தை கொண்டு வந்திருக்கிறாயா என்று வினவ ஆச்சரியமுற்ற அவர்கள் அதை சமர்ப்பித்தனர். கனவில் வந்து கேட்டதை மெய்யாக்கும் நிகழ்ச்சி இது. பிறகு நோயாளியான பாலகிருஷ்ணனை தன் அருள் விழியால் பார்த்தபடி கையில் ஒரு ஆப்பிளை எடுத்து அதை நகத்தால் கீறிக்கொண்டே இருந்த பிறகு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். அதிசயம் என்னவென்றால் அதன் பிறகு ஆபரேஷன் செய்யாமலே குணமாகிவிட்டது. அவர் இன்றும் திருச்சியில் சுகமாக வாழ்ந்து வருகிறார். அடுத்த நிகழ்ச்சி, பெரியவாளின் பரம பக்தையான செல்லம்மா பாட்டி தன் பக்கத்து வீட்டில் வசிக்கும் துரைசாமியின் மனைவி பூஜை செய்வதை அறிந்து அங்கு சென்றார். அந்த பெண் அரச மரத்திற்கு பூஜை பிரதட்சணம் செய்து பெரியவா திருவுருவப் படங்களை விநியோகித்து கொண்டிருந்தார். அப்பொழுது பாட்டி பூஜையில் வைக்கப்பட்டிருந்த மகானின் திருவுருவப் படத்தை பார்த்து ஆனந்தித்து தனக்கும் ஒரு படம் கொடுக்குமாறு வேண்ட, அவள், எல்லாம் விநியோகம் ஆகிவிட்டது, இது ஒன்றுதான் எங்கள் வீட்டு பூஜையில் இருக்கிறது என்று கூற ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார் பாட்டி. ஆனால் கருணை கடல் சும்மா இருக்குமா? அன்றே துரைசாமியின் மனைவி கனவில் வந்து பூஜையில் உள்ள படத்தை உடனே பாட்டியிடம் சேர்க்க சொல்லி உத்தரவிட்டார். அதன்படி அந்த அம்மையார் செய்தார். அது முதல் அந்த திருவுருவ படத்துடனேயே பாட்டியின் அன்பும் பூஜையும் தொடர்ந்தது. தன் உடைமைகளையெல்லாம் அந்த மகா தெய்வத்திற்கு அர்ப்பணித்தார் அந்த பாட்டி. அடுத்த நிகழ்வு, குஜராத்தில் வசித்து வந்த ஒரு தம்பதியர் சிறந்த பக்தர்கள். ஒரு நாள் விடியற்காலை எழுந்த அந்த பெண்மணி தன் கணவரை எழுப்பி ஒரு பிரபல குஜராத்தி தினசரி பத்திரிகையின் பெயரை சொல்லி உடனே கடைக்கு சென்று அதை வாங்கி வரும்படி வற்புறுத்தினாள். பத்திரிகை படிக்கும் வழக்கம் இல்லாதவள் இன்று அதிசயமாக கேட்பதால் காரணம் புரியாமல் கணவர், எதற்காக அந்த பத்திரிகையை வாங்கி வரச் சொல்கிறாய் என்று கேட்க, அவளோ, முதலில் பத்திரிகையை வாங்கி வாருங்கள், பிறகு விவரம் சொல்கிறேன் என்றாள். வேறு வழியின்றி அவர் பத்திரிகையை வாங்கி வந்தார். பரபரப்புடன் அதை வாங்கி பிரித்து பார்த்த அவள் ஒரு பக்கத்தில் வந்திருந்த முழு பக்க விளம்பரத்தையும் அதில் உள்ள புகைப்படத்தில் இருந்த உருவத்தையும் காட்டி, இவர்தான் இவர்தான் என்று கூச்சலிட்டு கணவரிடம், இவரை உடனே நேரில் போய் பார்க்க வேண்டும், எங்கிருக்கிறார் என்று விலாசம் கேட்டு வாங்கி அவரை சென்று பார்க்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று உணர்ச்சி வசப்பட்டவளாய் சொன்னாள். ஆச்சரியமடைந்த அவர், ஏன், எதற்கு, என்ன நிகழ்ந்தது என்று மனைவியிடம் கேட்டார். அவள், பின்னிரவில் நான் ஒரு கனவு கண்டேன். நான் வீட்டு வாயிலில் இருக்க ஒரு சந்நியாசி காவி உடையுடன் அங்கு வந்து நின்றார். அவரை பார்த்து நான் பிரமித்து நின்றேன். அவரோ உள்ளே வரும்படி அழைக்க மாட்டாயா என்று வினவினார். அவரை உள்ளே வரும்படி அழைத்து ஆசனத்தில் அமருமாறு கேட்டுக்கொண்டேன். ஆசனத்தில் அமர்ந்த அவர், நீதான் என்னை வந்து பார்க்கல, நானாவது உன்னை பார்க்கலாம் என்று வந்தேன் என்று கூறினார். சுவாமி, இது என்ன குற்றச்சாட்டு? நீங்கள் யார், எங்கிருக்கிறீர்கள் என்றே எனக்கு தெரியாது. அப்படி இருக்க வந்து பார்க்கல என்று எப்படி குற்றம் சொல்லலாம் என்று கேட்டேன். நான் யாரென்று தெரிய வேண்டுமா? நாளை காலை ஒரு குறிப்பிட்ட தினசரி பத்திரிகையின் பெயரை சொல்லி வாங்கி பார் என்று சொன்னார். உடனே நான் கண்ட கனவு கலைந்து விட்டது. கனவில் வந்தவர் யார் என்று தெரிந்து கொள்ளும் ஆவலில்தான் உங்களை அந்த தினசரி பத்திரிகையை வாங்கி வரச் சொன்னேன் என்றாள்.
பத்திரிகையில் வந்திருந்த விளம்பரத்தில் மகா பெரியவா ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தக்கரையில் ஆதிசங்கரருக்கு பெரிய மண்டபம் எழுப்பி அதில் சங்கரர் திருவுருவச் சிலையை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்ய இருக்கும் விவரம் இருந்தது. மேலும் மகா பெரியவா நின்று கொண்டிருக்கும் படமும் வந்திருந்தது. அந்த படத்தை பார்த்துவிட்டுத்தான் அந்த மாதரசி தன் கனவில் வந்தவர் இவரே என்று தன் கணவரிடம் கூறி உடனே அவரை பார்க்க ஏற்பாடு செய்யும்படி வேண்டினாள். இவை அனைத்தையும் கேட்ட பிறகு கணவர் மெதுவாக, எனக்கும் இதே போல் கனவு வந்தது, ஆனால் நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றார். இதை கேட்டு மேலும் ஆச்சரியமடைந்த அவள், இதை கனவு என்று அசட்டை செய்யக்கூடாது, உடனே பிரயாணத்திற்கு ஏற்பாடு செய்யும்படி கூறினாள். பிறகு இருவரும் சென்னை வந்து விசாரித்து கொண்டு இளையாத்தங்குடியில் முகாமிட்டிருந்த பெரியவாளை தரிசிக்கச் சென்றனர். ஆனால் அவர்கள் சென்ற நேரம் மதியமாகிவிட பெரியவாள் பூஜை முடிந்து பிக்ஷை முடிந்து ஓய்வெடுக்க சென்று விட்டார். வந்த தம்பதிகள் அங்கிருந்தவர்களிடம், வீட்டிலிருந்து புறப்பட்டது முதல் உணவு அருந்தவில்லை, பெரியவாளை தரிசனம் செய்த பிறகே உணவு உட்கொள்ள சங்கல்பம் என்று தெரிவித்தார்கள். இந்த விஷயம் நடமாடும் தெய்வம் காதிற்கு எட்ட உடனே எழுந்து அங்கு வந்தார். மகானை பார்த்த தம்பதிகள் உணர்ச்சி வசப்பட்டனர். கனவில் கண்ட திருவுருவை நேரில் கண்டதும் எப்படி இருக்கும் உணர்ச்சி! மெல்ல அவர்களிடம் குசலம் விசாரித்துவிட்டு எல்லா விவரமும் கேட்டறிந்து கொண்ட மகான், நான் கனவில் வந்து அழைத்தேனா என்று ஒன்றும் அறியாதவர் போல் நாடகமாடிவிட்டு, சரி, என்றைக்கு கனவு வந்தது, என்ன கனவு கண்டாய் என்று கேட்டார். அவர்களால் கனவு கண்ட நாளை சரியாக நினைவுபடுத்தி கூற இயலவில்லை. ஆனால் மகாபிரபுவோ மெல்ல மெல்ல புதிரை அவிழ்ப்பது போல், பௌர்ணமியா இருக்குமோ என்று வினவினார். உடனே அந்த மாதரசி ஆமாம் என்றாள். முதலில் ஞாபகம் வராதவருக்கு பெரியவா குறிப்பு கொடுத்ததும் எப்படி ஞாபகம் வந்திருக்கும்? அதற்கு விடை அவளே மொழிந்தாள். கனவு கண்ட நாள் பௌர்ணமியாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், நாங்கள் நண்பர் ஒருவர் வீட்டில் நடந்த சத்யநாராயணா பூஜைக்கு சென்றிருந்தோம் என்று உறுதி செய்தாள். இதிலிருந்து தெரிவதென்ன? கனவில் சென்று அழைத்து அருள் செய்வது மட்டுமன்றி நாள் முதற்கொண்டு சுட்டி காட்டியதால் அது வெறும் கனவல்ல, நிஜமே என்று புரிகிறது. அது மட்டுமா, கனவில் வைத்தியம் செய்து நோயையும் குணமாக்குவார். அதை அடுத்த நிகழ்வாக இப்பொழுது பார்க்கலாம். மோகன் என்ற பக்தர் அதிகமாக ஆன்மீக வாசனை இல்லாதவர். அவர் இளைஞராயிருந்த சமயம் அவருடைய முகத்தில் பருக்கள் வர அதை எப்படி சரி செய்வது என்று யோசனை செய்தார். ஆராய்ச்சி குணம் மிகுந்த அந்த இளைஞர் தாமே இதற்கு மருந்து கண்டுபிடிக்கும் ஆசையால் ஒரு குறிப்பிட்ட ரசாயன திரவத்தில் கற்பூரத்தை கலந்து முகத்தில் தடவி கொண்டார். வந்தது பேராபத்து. அதை தடவிய இடமெல்லாம் பழுத்து விட்டது. ஒரே எரிச்சல், தாங்க முடியாத துன்பம்.
செய்வதறியாது கஷ்டப்பட்டார். ஒரு நாள் அவர் கனவில் ஒரு பெரியவர் நெற்றியில் பெரிய குங்கும பொட்டுடன் வந்து, கவலைப்படாத, நீ ரொம்ப கவலையுடன் உனது முக அவலத்தை நினைத்து வருந்துகிறாய். ஒரு மாத காலத்திற்கு விடியற்காலையிலே எழுந்து கிணற்று நீரில் குளித்துவிட்டு அருகில் உள்ள நாகேஸ்வரர் கோயிலில் மூன்று முறை பிரதர்ஷனம் செய்து சிவதரிசனம் செய். ஒரு மாதத்தில் எல்லாம் சரியாய்விடும் என்று கூறி மறைந்தார். அந்த இளைஞர் கோடை காலத்தில் கூட வெந்நீரில் குளிக்கும் பழக்கம் உள்ளவர். காலையில் தாமதமாக எழுந்திருக்கும் பழக்கம் கொண்டவர். கோயில் குளம் என்று சென்று வழிபடும் பழக்கம் இல்லாதவர். தான் கண்ட கனவை நினைத்து வியந்து போனார் அந்த இளைஞர். எனினும் முகம் சரியாக வேண்டும் என்ற தாபத்தால் மறுநாள் முதல் அதன்படி செய்யத் தொடங்கினார். ஒரு மாதம் சென்றது. முப்பத்தி ஓராம் நாள் காலையில் எழுந்து கண்ணாடியில் முகத்தை பார்த்த இளைஞருக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், முகம் பழைய பொலிவுடன் மாறியிருந்ததுதான். சரி, கனவில் வந்து சொன்ன முதியவர் யார் என்று தெரிய வேண்டாமா? அதை அந்த இளைஞரே எப்பொழுது உணர்ந்தார் தெரியுமா? பரம ஆச்சரியம். நாற்பது ஆண்டுகள் கழித்துதான் தெரிந்தது கொண்டார். அவருடைய நண்பர் திரு மீனாட்சி சுந்தரம் என்பவர் மகா பெரியவா பக்தர். அவரது பூஜை அறையில் நாற்பது வருடங்களுக்கு முன்பு கனவில் வந்த அதே குங்கும பொட்டுடன் உள்ள படம். இதை உணர்ந்த மோகன் மிகவும் ஆச்சரியப்பட்டார். கனவிலும் நினைவிலும் வந்து அருள் செய்யும் நடமாடும் தெய்வம்தான் மகா பெரியவா. யாருக்கு எப்படி எங்கே என்ன அருள் புரிவார் என்று விவரிக்க முடியாத ஒரு தெய்வீக புதிர்தான் நம் நடமாடும் தெய்வம் காஞ்சி பெரியவாள். அந்த மகானை இந்த அனுஷ நன்னாளில் வணங்கி அவர் பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.